எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சொன்ன மாதிரி ரம்மி நம்பர் தான் இன்றைக்கி வரும்னு வீடியோவில் அடித்து சொல்லியிருந்தோம். அதுவே ரெண்டு நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். ஃபோர் டி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருச்சு. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சிங்கிள் போர்டில் நாலு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ரெண்டு. ஏபி ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு முப்பத்தி ரெண்டு, அதாவது ஒன்று நானூற்றி முப்பத்தி ரெண்டு, ஏழு நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். ஏபிசி வந்து நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாலு மூணு மூணு, நாலு ஆறு ரெண்டு, மூணு மூணு ரெண்டுலாம் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. நல்ல ஒரு guessing கொடுத்துருக்கோம். எப்படி guessing கொடுத்துருக்கோம், எப்படி வின்னிங் வந்துச்சுன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெற்றி பெற்றவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
Single board பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் நாலு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ரெண்டு, இப்படி தான் கொடுத்துருந்தோம். முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு நம்ம சிங்கிள் போர்டு கொடுத்துருந்தோங்க. நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் வந்திருக்கு. எப்போல்லாம் சிங்கிள் போர்டில் சூப்பர் வின்னிங் வருதோ அப்போ எல்லாமே நம்ம திருடி தட்டி தூக்குவோம், சரிங்களா? ஸோ இப்போ ஏபிசி பார்த்தீங்கன்னா த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தோம், ரம்மி நம்பர் தான் வரும், ரம்மி நம்பர் தான் வரும்னு அழு அழுத்தி எழுதி சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட்டு எழுதின நாலு நம்பருமே ரம்மி நம்பர் தான், அதில் தான் வந்திருக்கு, சரிங்களா? ஒன்று நானூற்றி முப்பத்தி ரெண்டு, ஏழு நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்றது ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய அஞ்சாவது வின்னிங், அதாவது மார்ச் மாதம், மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து கணக்கு போட்டிங்கன்னா அஞ்சாவது வின்னிங், சரிங்களா? நம்ம நேற்று எம்சி guessing குரூப் ஓப்பன் பண்ணதுனால நம்ம இந்த மாதத்து கணக்கு மட்டும் வச்சுப்போம். எம்சி guessing குரூப்பில் நம்ம தனியாக வந்து அவங்க இது பண்ணுறாங்கன்றதுனால பதிமூணு வின்னிங் சொல்லியிருந்தோம். ஏன்னா முந்தா நாள் வரைக்கும் கணக்கு, சரிங்களா? நம்ம ஓவராலாக வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம யூடியூப் சேனலில் பிப்ரவரி மந்த்து மார்ச் மந்த் தான் சொல்லுவோம். மார்ச் மந்த்துக்கு இது அஞ்சாவது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். யோசிச்சு பாருங்கள், அஞ்சு நாள் தான் இருக்குது. இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்ருக்கோம் நம்ம, சரிங்களா? அது மட்டும் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி மூணு கொடுத்துருந்தோம், சரிங்களா? நானூற்றி முப்பத்தி மூணு கொடுத்துருந்தோம், நானூற்றி அறுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம், முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு டேட்டா பிசி பாஸ் பண்ணுற மாதிரி நம்பர் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் நான் மார்க் பண்ணியே அனுப்பியிருந்தேங்க. நாலு மூணு நாலு ஆறு மூணு ரெண்டு நான் மார்க் பண்ணியே அனுப்பியிருந்தேன். இப்படி தான் எடுக்கணும் ஸ்க்ரீன்ஷாட்லன்னு நான் சொல்லியும் சொல்லியிருந்தேங்க. ரெண்டே காலுக்கு அனுப்பியிருந்தேன். ஸ்க்ரீன்ஷாட் நம்ம ஒரு மணிக்கே அனுப்பிட்டோம். எப்படி எடுக்கணுன்றதை நான் ஒரு ரெண்டு இருபதுக்கு பக்கமாக அனுப்பியிருந்தேன். அதில் தான் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம ஒரு வீடியோ எடுத்து போட்டு உங்களுக்கு நல்ல ஒரு guessing கொடுத்து சூப்பர் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். க கன்சிக்யூட்டிவாக வின்னிங் வருது, தொடர்ந்து வின்னிங் வாங்கிட்டு இருக்கோம். அதனால் கண்டினியூஸ் வின் வரதுக்காக ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பிடிச்சிருக்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், சரியா, கேஎல்டிஆர் சம்மந்தமாக ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing குரூப்பை பயன்படுத்தி டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. இப்போ சிங்கிள் போர்ட் பார்த்தெல்லாம் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அவங்க உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி ரம்மி நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரம்மி நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் தான் ஃபஸ்ட்டு மூணு நம்பருமே நான் கொடுத்துருந்தேன், அதுதான் வரும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் அடிச்சிருக்கேன். அதுக்கு அது எப்படி நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் என்ன நம்பர் கொடுத்துருக்கோமோ அந்த மாதிரி நம்ம அந்த நம்பரும் கொடுத்துருந்தோம், சரிங்களா. நாலு மூணு மூணு நம்பரும் கொடுத்துருந்தோங்க. இந்த நம்பர் எதெல்லாம் எடுத்து கொடுக்குறோமோ அந்த நம்பர் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். இதை தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் எடுத்து கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. இது நம்ம வீடியோவில் இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு போட்டது. தெளிவாக சொல்லியிருந்தேன். வீடியோ பார்க்கலாம், இன்னொரு ட்ரிப் போய் பாருங்கள். நம்ம என்றைக்கெல்லாம் வீடியோ போடுறோமோ அன்றைக்கெல்லாம் நம்ம வந்து வின்னிங் தட்டி தூக்குவோம்னு நம்ம சொல்லியிருந்தோம். ரெகுலராக வீடியோ போட்டிருக்கோம், ரெகுலராக டூ டி தட்டி தூக்குறோம். ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு த்ரீ டி வின்னிங் கொடுக்குறோம், சரிங்களா. அதுக்காக கொஞ்சம் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட், ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க தான் சொல்கிறோம். இப்போ நான் இந்த ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி விட்றேன், எந்த மாதிரி கொடுத்துருந்தோம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. இப்போ ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. இதில் மார்க் பண்ணி தனியாகவே அனுப்பியிருந்தேன், தனித்தனி கலரில் அனுப்பியிருந்தேன். எங்கள் எம்சி guessing குரூப்பில், மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்க எல்லாத்துக்கும் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் நாலு பேர் தனித்தனியாக எடுத்து அனுப்பினேன். அஞ்சாவது பேர் ஆறு ஆறு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த நாலு பேரில் மூணு பேர் ஹிட் ஆயிருக்கு, சரிங்களா. நாலு பேர் மார்க் பண்ணி கொடுத்தேன், மூணு பேர் ஹிட் ஆயிருக்கு. டெய்லியும் உங்களை அதை அப்படி தான் பண்ண சொல்கிறேன், அப்படி பண்ணுங்கள், டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய இது, என்னுடைய கெஸ்ஸிங்கோட இது. அதுதான். நீங்கள் வீடியோவை தெளிவாக பாருங்கள், சரிங்களா. அடுத்து இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் ஒரு அஞ்சு பேர் எடுங்க. எப்படி எடுக்கணும்னு எம்சி guessing குரூப்பில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு அப்புறம் மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம். மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஒரு வேண்டுகோளாகவே உங்கள்கிட்ட கேட்குறேன், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா. guessing கொடுக்குறோம், டெய்லி வின்னிங் கொடுக்குறோம், டூ டி வின்னிங் டெய்லியுமே தட்டி தூக்குறோம், three D three D winning ஒரு மாதத்துக்கு பத்து குறையில்லாத கொடுக்குறோங்க, சரிங்களா. பத்து வின்னிங் இல்லாமல் கொடுக்குறோம். அதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க நம்ம guessing யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், சரியா, கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அது உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல் இருக்குது. என்ன அப்படின்னா நீங்கள் அந்த அஞ்சு பேர் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுக்கக்கூடிய ஒரு அஞ்சு பேர் எடுக்கிறதுக்கும் மிஷின் நம்பர் வந்தப்புறம் மேட்ச் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஒரு ஃப்ரெண்டு கூட அனுப்புனீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் guessing குரூப்பில், இது வந்து மிஷின் நம்பர் guessing குரூப்பில் எடுத்து கொடுத்தது. வாட்ஸ்அப் குரூப்பில் தான் ஸ்க்ரீன்ஷாட்டும் ஷேர் பண்ணுவோம். இந்த guessing மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலும் நான் உங்களுக்கு மேலே மார்க் பண்ணியிருப்பேன் நான், சரிங்களா. இதுலேயுமே நம்ம அந்த நம்பர் கொடுத்துருக்கோம். விடுபட்ட நம்பர்லேயுமே அந்த நம்பர் ரெண்டு இடத்துல நம்ம கொடுத்துருக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா. நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டு நம்ம வீடியோவையும் ஸ்க்ரீன்ஷாட்டையும் ஃபாலோ பண்ணிங்கனாவே டெய்லி நீங்கள் திருடி தட்டி தூக்கலாம். மிஷின் நம்பரில் நீங்கள் பார்த்து மேட்ச் பண்ணால் போதும். இந்த இந்த நம்பர் நம்பர் சொல்லி மேட்ச் பண்ணால் போதும். ஏன்னா நம்ம வந்து வீடியோவில் இன்றைக்கி ரம்மி நம்பர் தான் வரும்னு சொல்லி ஃபஸ்ட்டு மூணு நம்பருமே ரம்மி நம்பர் தான் கொடுத்துருந்தோம். அதே நம்பர் தான் ஸ்க்ரீன்ஷாட்லேயே நம்ம எடுத்து மார்க் பண்ணி காமிச்சிருந்தோம் மூணு பேருமே. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் டாப் நம்பர்லேயும் அதை கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற இடத்துலையுமே நம்ம கீழே கொடுத்துருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தாங்க அதெல்லாம் நம்ம மார்க் பண்ணி அனுப்புகிறோம், சரிங்களா? இப்போ அங்கே மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் நானூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்கோம், நானூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு அந்த நாலு ரெண்டு பேர்லாம் நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நாலு மூணு மூணு அந்த நம்பர் எல்லாம் அந்த நம்பர் எங்கே கொடுக்குறோமோ அந்த நம்பர் இங்கே வந்தால் வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அப்படி தான் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் வந்து ஓவராலாக சொல்லிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் நாலு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ரெண்டு, ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சிங்கிள் போர்டில் நம்ம முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு வீடியோவில் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ரம்மி நம்பர் தான் வரும். ஏன்னா ரம்மி நம்பர் தான் அடிச்சிருக்கு. அது இன்னும் ஒரு ரெண்டு நாளில் இறங்கும். இதை கவனமாக பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அப்படி கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு டாப் ந டாப் த்ரீ நம்பரை ரம்மி நம்பர் தான் கொடுத்துருந்தோம். ஒன்று நானூற்றி பதிமூ நானூற்றி முப்பத்தி ரெண்டு, ஏழு நானூற்றி முப்பத்தி ரெண்டு, நானூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்ற ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாலு மூணு மூணு, நாலு ஆறு ரெண்டு, மூணு மூணு ரெண்டு இது எல்லாமே வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் வீடியோவில் எல்லா இடத்துலையும் நம்ம கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சில் பார்த்தீங்கன்னா நாலு மூணு நாலு ஆறு மூணு ரெண்டு கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோட அஞ்சாவது வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். எம்சி guessing குரூப் ஆரம்பித்து இப்போ தான் ரெண்டு நாள் ஆகுது. ரெண்டு நாளும் தொடர்ந்து வின்னிங் கொடுத்துருக்கோம். இது நம்ம எம்சி guessing குரூப் சார்பாகவும் நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோங்க. போர்டு வச்சு வெற்றி பெற்ற மற்ற நண்பர் நண்பர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே சொல்லிக்கிறோம். வெற்றி வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing குரூப் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.